இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம சிரியாக்குள்ளே போயிடலாம். சிரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டைகள் வந்து இப்போ நேற்றுலேருந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம், இஸ்ரேல் வந்து சிரியாக்குள்ள அணு ஆயுத சோதனையே வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படின்ட்டு. எப்பன்னா போன வாரமே நம்ம வந்து அந்த தகவல் வந்துருந்துச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு நிலநடுக்கத்தை வந்து உணர்ந்திருக்காங்க. அதுவும் வந்து சைப்ரஸும் அதை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து சிரியாவுக்கு பக்கத்தால் சைப்ரஸ் இருக்கனால சைப்ரஸும் அதை ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த நிலநடுக்கத்தை பன்னெண்டு ஹெக்டேர் அளவுக்கு வந்து நிலநடுக்கம் வந்திருக்கு. அப்போ வந்து நிலநடுக்கம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் வந்து சிரியாக்குள்ள பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அணு ஆயுத தாக்குதலாக தான் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்தப்ப வந்து இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா நல்ல ஒரு வியாக்கானமாக பேசியிருந்தாங்க. அது நாங்கள் ஒன்றும் பண்ணல, அந்த இடத்துல வந்து இருந்தது ஈரானுடைய இராணுவ நிலையமாக இருந்துச்சு, அந்த இடத்த தான் நாங்கள் தாக்கணும். ஒருவேளை நாங்கள் தாக்கக்கூடிய இடத்துல ஈரான் வந்து அணு ஆயுதத்தை வந்து ஒழிச்சு வச்சிருந்துருக்கலாம். அதுவும் வந்து அந்த அணு ஆயுதத்தை லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கு கொடுக்கறதுக்காகவே ஒழிச்சு வச்சிருந்துருப்பாங்க. அதனால நாங்கள் தாக்குனனால அது வெடிச்சிருக்கோம், அது வந்து நாங்கள் காரணம் இல்லை, ஈரான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து முந்திக்கிட்டு வந்து சொன்னாங்க. ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு தடவையும் வந்து அணு ஆயுத தாக்குதலை சிரியாக்குள்ளே பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ என்ன ஐடியானா, அடுத்து வந்து ஈரானை வந்து அட்டாக் பண்ணணும் இஸ்ரேலுக்கு. அப்படி அட்டாக் பண்ணணும்னா அணு ஆயுதத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. அணு ஆயுதம்னா ஒரே அணு ஆயுதத்தை போட்டு ஒட்டுமொத்த ஈரானையும் அழிக்கிறதெல்லாம் பிளான் கிடையாது. சின்ன சின்ன அணு ஆயுதமாக போட்டு அந்தந்த பகுதியை வந்து அழிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளில் வந்து ஒரு சில பகுதிகளில் இந்த மாதிரியான டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்துட்டு இருக்குது இஸ்ரேலு. எப்பயுமே வந்து இப்போ இந்த மூணு வாரமாகவே நம்ம பார்க்கக்கூடிய செய்தியெல்லாம் இஸ்ரேல் வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய பல இடத்த வந்து கைப்பற்றிட்டு இருக்காங்க, தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அப்போ தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நூறு தாக்குதலில் ஒன்று வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அணு ஆயுதமாக பண்ணி அவங்களுக்கு தேவையான சோதனையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது வந்து ரெண்டாவது தடவையாக அணு ஆயுத தாக்குதலை சிரியாக்குள்ள வந்து இஸ்ரேல் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு தடவை வந்து சிரியாக்குள்ள டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஈரான் மேலே யூஸ் பண்ணுறதுக்காக. அப்படின்னு நம்ம இங்கிருந்து இதனுடைய கனெக்டிவிட்டியாக நம்ம வந்து எங்கே போயிடலாம்னா ஜோ பைடன்ட்டு போயிடலாம். ஜோ பைடனுடைய வேலை அவ்வளோதான், இனி வந்து வீட்டுக்கு போகிறது தான். இருபதாம் தேதி ட்ரம்ப் வந்துருவார். அதுக்கப்புறம் வந்து இவருக்கு ஆட்சியும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போவே வந்து இவரை வந்து எலெக்ஷனில் நிறுத்தினா ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லி தான் கமலா ஹாரிஸை நிறுத்தினாங்க. ஆட்சி காலம் எல்லாமே முடிஞ்சு இனி இவர் வந்து இறக்குற வரையுமே எக்காலத்துலேயும் வந்து இவர் ஒரு இவர் பிரசிடென்ட்டாக வரமாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ ஜோ பைடன் என்ன பண்ணுறாருன்னா, நாம் போகிறதுக்குள்ள எதையாவது ஒரு நல்லதை செஞ்சுட்டு இந்த வரலாற்றுல நம்ம பேரை பிடிச்சிடணும். எல்லாருக்குமே தெரியும் இந்த பாலஸ்தீன வரலாறு. இப்போ பாலஸ்தீனம் இஸ்ரேல் சண்டை போடுறாங்களே, இந்த ஒரு விஷயம் காலத்துக்கும் நின்று பேசணும். இது வந்து ஒரு சாதாரண சண்டை கிடையாது. நம்ம வரலாற்றுலேயே பார்த்த வேர்ல்டு வார் ஒன்று வேர்ல்டு வார் டூ பார்த்த மாதிரி இந்த பாலஸ்தீனம் இஸ்ரேலுடைய பிரச்சனை வந்து பேசப்படும். நூறு வருஷமானாலும் சரி, இரநூறு வருஷமானாலும் சரி பேசப்படும். அதனால அதுக்கு யார் காரணமாக இருந்தான்னு பேசும்போது ஒன்று நெத்தன்யாகு, இன்னொன்று ஜோ பைடன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால நாம போறதுக்குள்ள எப்படியாவது ஏமாத்தியாவது ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து ஒரு ஐம்பது பிணை கைதிகளை வாங்கி கொடுத்துட்டோம்னா அவ்வளவுதான், நம்மளுடைய பேர் நல்ல பேரா மாறிடும்னு சொல்லிட்டு பண்ணாத காரியம் இல்லை இந்த ரெண்டு மாசத்துல. அதனாலதான் சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப சூடு பிடிச்சி போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இப்போது வந்து காசால வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்க வந்து தற்காலிக நிறுத்தத்துக்கும் உங்களுடைய பேரும் புகழுக்காக தான் இந்த வேலையை பண்றீங்க, இஸ்ரேலுக்காக நாங்கள் யுத்தத்தை நிறுத்த முடியாது, எங்களுடைய சுதந்திரத்துக்காகத்தான் நாங்கள் யுத்தத்தை நிறுத்த முடியும் அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லியிருக்கிறதுனால ஒரு கட்டத்துல ஜோ பைடனுக்கே ஒரு விரக்தி ஏற்பட்டுருச்சு. இனி நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது ஆயிடுச்சு, ஜான்வரியும் தாண்டிருச்சு, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல என்ன ஆயிரும்னா ட்ரம்ப் வந்துவாரு, நம்மளால இந்த காரியத்தை சாதிக்க முடியாதுங்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு இப்போ ஜோ பைடனுக்கு. அப்போ ஜோ பைடனுக்கு இந்த ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா அடுத்து வேற ஏதாவது செஞ்சுட்டு போயிட முடியுமா இந்த பத்து நாள்ல அப்படின்னு யோசிக்கும் போதுதான் ஈரானுடைய அணு ஆயுத திட்டத்தை வந்து முறியடிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வேலையை கையில் எடுக்கிறாங்க. அதாவது ரெண்டு வருஷமாகவே ஈரானுக்கு போடாத பொருளாதார தடை இல்லை, பொருளாதார தடைக்கு மேல பொருளாதார தடையை போட்டு ஈரானை வந்து அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த எண்ணத்தையே கைவிட்டுறணும். நீங்க உங்க கனவுல கூட அணு ஆயுதம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வரக்கூடாதுங்கிறத தான் வந்து அமெரிக்கா ஈரானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழுத்தமா இருந்துட்டு இருக்கு. அதை மீறி தான் ஈரான் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன தகவல் வந்துருச்சுன்னா ஈரான் வந்து ரொம்ப ஷார்ட் டேர்ம்ல அவசர அவசரமாக சீக்கிரம் சீக்கிரமா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அணு ஆயுதத்தை தயார் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அங்க வந்து உள்ளக்குள்ள பேச்சுவார்த்தையெல்லாம் போயிருச்சு, எல்லாமே கிட்டத்தட்ட சக்சஸ் ஆயிட்டு இருக்கு, நிறைய தயார் செஞ்சு வச்சுட்டாங்கன்னு வந்து ஒரு சில தகவல் வருது, சீக்கிரம் சீக்கிரமா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்திருக்கு அமெரிக்காவுக்கு. அதனால ஜோ பைடனு இந்த பக்கம் சமாதானத்தை தான் நம்மளால கொண்டு வர முடியாது, பேசாம போய் ஈரானுடைய அணு ஆயுதத்தை தான் என்ன பண்ணிடலாம், அதை அழிக்கலாம், அதை முழுசா வந்து நிறுத்த வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கலான்னு பார்த்துருக்காங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் போகும்போது அதையெல்லாம் வந்து ஈரான் ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. ஃபர்ஸ்ட் அவங்க நாங்கள் செஞ்சுட்டோம் செஞ்சுட்டு இருக்கோம்லாம் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க யாருமே, எல்லாருமே மறைச்சுதான் வச்சுட்டு இருப்பாங்க. அதனால இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவருக்கு வந்து ஜோ பைடனுக்கு வந்து ஆலோசகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம பேசாம ஈரானுடைய அந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துக்கு தாக்குதலை செய்யலாம், அதாவது அமெரிக்காவே நேரடியாக போய் அங்கே தாக்குறது, நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் ஈரான்ட்டு இப்படி ஒன்று இருக்குதுன்ட்டு, இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, அதனால நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போய் அங்கே தாக்குதல் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐடியாவை சொல்லி வச்சிருக்காங்க. சொல்லி தான் வச்சிருக்காங்க. ஆனால் செய்வாங்களா அப்படிங்கிறது நிறைய கருத்துகள் மாறுபட்டுட்டு இருக்கு. ஆனாலும் ஜோ பைடனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தையாவது இந்த பத்து நாளுக்குள்ள சாதிக்க வேண்டிய நிலைமை இருக்கு. இல்லாட்டினா இந்த ஆள் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி வரலாறே காரி துப்புங்கிறதுனால அதை ஒன்று செய்யலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டு இருக்குது. இதை தான் வந்து இஸ்ரேல் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பர்மிஷன் மட்டும் வந்துட்டா போதும் போய் தாக்கிட்டு வந்துடலான்ட்டு. ஆனால் அமெரிக்கா இந்திரா வந்து தாக்குதல் செஞ்சாங்கன்னா அடுத்து வந்து பார்த்தா ட்ரம்ப்புடைய ஆட்சி காலம் முழுவதுமே பதிலுக்கு ஈரான் அடிப்பாங்க. அதுலேயும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஜோ பைடன் அடிக்கிறாரோ இல்லையோ, ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அதுதான் செய்ய போறாரு. அவரு வந்து ஈரான் பக்கம் தான் இப்ப கவனத்தை திருப்பியிருக்காரு. மத்திய கிழக்குல சண்டை போடுறது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் அமெரிக்கா இருக்கு, ட்ரம்ப் இருக்கிறாரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுவதும் இனி அமெரிக்கா மத்திய கிழக்கிட்ட மாட்டி சீரழிய போகுது. அதுக்கு ஜோ பைடனும் ஒரு காரணமாக இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போது தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. ஈரான் மேல அட்டாக் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஈரான் வந்து ஒரு தகவல் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்கள்கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்கணும், வேற யார்கிட்டையுமே இருக்கக்கூடாதுன்னு அமெரிக்கா நீங்க நினைச்சா வாங்க சண்டைக்கு நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றது ஒரு வாஸ்தவமா இருக்கு. நீங்க வச்சிருப்பீங்க, மத்தவங்க வச்சிருக்க கூடாதுன்னு பொருளாதார தடையை போடுறதோ கொண்டு வந்து தாக்குதல் செய்யறதோ எந்த விதத்துல நியாயம் அப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? வாங்க நம்ம சண்டைக்கு போகலாம், உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்ட்டு என்ன சட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப ஈரான் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அப்படின்னாவே தெரியுது அமெரிக்காவுக்கு ஈரான் மேல அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தை அடிக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து இது தானாகவே வந்து லாபமா போயிட்டு இருக்கு. ஈரானும் வந்து அதை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்களோ தவிர சமாதானத்துக்குலாம் அவங்க கண்டிப்பா வரக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப வந்து ஈரான் மேல தாக்குதல் செய்யறதுக்கான ஒரு நிலைமை ஏற்பட்டுட்டு இருக்கு. அதை தான் வந்து இஸ்ரேல் வந்து சிரியாவில போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க அணு ஆயுதத்தெல்லாம் போட்டு. அப்படி ரெண்டு அணு ஆயுதம் சின்ன சின்னதா போட்டாங்க. இன்னும் எத்தனை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது கணக்குலயே வராம இருந்துட்டு இருக்கும். அடுத்து சண்டையில ஆரம்பிக்கும் போது ஈரான் மேல அணு ஆயுதத்தை போடலான்னு தான் பிளான் பண்றாங்க. அப்படி இவங்க அணு ஆயுதத்தை போட்டா ஈரான் வந்து சும்மாலாம் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களும் திருப்பி அணு ஆயுதத்தை தான் போடுவாங்க. அதுக்கு தான் இவங்க பயந்துக்கிறாங்க. நாம போய் ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்துட்டு அவங்க திருப்பி செஞ்சா நமக்கும் அதே பிரச்சனை தான். நாம அடிச்சோம்னா அவங்க அடிப்பாங்கன்னா நாம எதுக்கு அவங்கள அடிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. அதனாலதான் வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் பல விதமாக வந்து திட்டம் தீட்டி கொண்டு இருக்காங்க. அணு ஆயுதம் மட்டும் இல்லாட்டினா இந்நேரம் இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஈரான்கிட்ட தான் எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கொண்டு போய் அணு ஆயுதத்தை ஈரான் மேலே எப்பயோ போட்டு வந்திருப்பாங்க. அங்க அணு ஆயுதம் இருக்கிறதுனால தான் நாம ஒரு பக்கம் போட்டால் அவங்க ஒரு பக்கம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நாமளும் அனுபவிக்கணுமேன்னு சொல்லிட்டு கம்மன் இருந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம், நிறைய திட்டங்கள் போயிட்டு இருக்குது. ஈரானை வந்து வம்படியா வந்து சண்டைக்கு இழுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாம நம்ம காசாக்குள்ள பார்த்தோம்னா காசாக்குள்ள தொடர்ந்து வந்து இரண்டு பக்கமுமே வந்து தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்குது. துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. அது இல்லாம வான் தாக்குதல் இன்னைக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படியே குழியை தோன்றாங்க. குழிக்கடியில இருந்து என்ன பண்றாங்கன்னா ஆயுதங்களெல்லாம் எடுக்கிறாங்க. எத்தனையோ புதைச்சி வச்சிருக்காங்க அங்க இருக்கக்கூடிய போராளிகள். எப்ப வந்து புதைச்சி வச்சாங்கன்னு தெரியாது. போரெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட வந்து வச்சிருக்கலாம். ஆனா அங்கேயே இருக்கக்கூடிய இஸ்ரேலால அதை கூட கண்டுபிடிக்க முடியல. அங்கிருந்தே எடுத்து அவங்க வந்து தாக்குதல் செஞ்சுட்டு பங்கருக்குள்ள எல்லாம் போயிடுறாங்க. இன்னும் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க நாங்க தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எந்த பகுதியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றாங்களோ அந்த பகுதியில இருந்து தான் இந்த வீடியோக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. அங்க நாளுக்கு நாள் வந்து பார்க்கும்போது சண்டையும் யுக்திகளும் மாறிட்டே இருக்கு. தொடர்ந்து வலிமையோட வந்து போரிட்டு இருக்காங்க. ஆயுத பற்றாக்குறை இல்லை, ஆட்கள் பற்றாக்குறை இல்லை. இருபதனாயிரம் பேர் இந்த வாரத்துல இணைஞ்சிருக்காங்களாமா. என்ன சொல்றது, இருபதனாயிரம் பேர் அப்படிங்கிறது வந்து பெரிய எண்ணிக்கை. எங்க காசாவுடைய போராளி குழுவுல. அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான் அங்க இணைஞ்சிட்டு இருக்காங்க. வெளியிருந்தெல்லாம் யாரும் வர முடியாது. அங்க எல்லாருமே காசாக்குள்ள அந்த அக்டோபர் ஏழு அந்த அன்னைக்கு யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க தான் இதுவரையும் இருக்கிறாங்க. அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, வெளியிருந்து வந்து உள்ள மாட்டினாலும் சரி, உள்நாட்டை சேர்ந்தவங்களாவே இருந்தாலும் சரி, அந்த மக்கள் தான் இருக்கிறாங்க. அதுல இருந்து இருபதனாயிரம் பேர் வந்து சேர்ந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நாம நம்மளுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கும்னு சொல்லிட்டு புதுசா சேர்ந்திருக்காங்க. இப்ப புதுசா சேர்ந்தனுமே போய் சண்டை போடுங்கன்னு சொன்னா அவங்க எப்படி சண்டை போடுவாங்க? ஒண்ணுமே செய்ய தெரியாது அவங்களுக்கு. பொதுமக்களா இருக்கக்கூடியவங்க சண்டைக்கு வராங்கன்னா ஒரு இஸ்ரேல் இராணுவத்தோட மோதக்கூடிய அளவுக்கு பலமா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா பொதுமக்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஒரு கன்னை வந்து ஹேண்டில் பண்ணணும்னா கூட அதுக்கு நிறைய யுக்திகள் இருக்கு. ஏவுகணை தாக்குதல் பண்றதுக்கு, சண்டை போடுறதுக்கு, மறைந்திருந்து தாக்குறதுக்கு, இன்னும் வந்து சொல்ல போனா அந்த பங்கரை வந்து கையாளுறதுக்கே ஒரு திறமை வேணும். அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு தான் தெரியும் எங்கிருந்து வந்தா எங்க போக முடியும்ட்டு. இன்னுமே இஸ்ரேலுக்கு எங்க வந்து பங்கர் இருக்குன்னே தெரியல, அது எப்படி இருக்குன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது பொதுமக்கள் வந்து உள்ள போறாங்கன்னா அவங்க வந்து சாதாரணமாலாம் சண்டை போட மாட்டாங்க, பயிற்சி கொடுக்கப்படும். அப்ப இந்த இருபதனாயிரம் பேர், ரெண்டு பேர் மூணு பேரா இருந்தா பயிற்சி கொடுத்தா பரவாயில்ல, இருபதனாயிரம் பேத்துக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். இருபதனாயிரம் பேர் வந்து அடியில, அதாவது பூமிக்கு அடியில வந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. மேல இஸ்ரேல் ராணுவம் இருந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க இன்னுமே காசால ஸ்ட்ராங்கா தான் போராளிகள் இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய காலத்திலயும் நிறைய பேர் இணைவாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒரு பத்தாயிரம் பேர் இணைந்ததாக நாமளே வந்து ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தகவல் தகவல் சொல்லியிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து தொடர்ச்சியாக இணைந்து கொண்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த தகவல். நம்ம நாளைக்கு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.